Hi friends, welcome back to Tamil Health and Fitness Care. இந்த வீடியோவில் துவண்டு போன ஆண்மையை எப்படி சரி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பதினாறு மூலிகை கலந்து அருமையான குதிரை பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொடியை தான் நம்ம தயார் செய்ய போகிறோம். இந்த வீடியோட ஹெட்டிங் இன்ட்ரோ பார்த்து நீங்கள் இந்த பொடி பார்த்தீங்கன்னா வெறும் ஆண்மைக்குன்னு நினைக்க வேண்டாம். இந்த பொடி பார்த்தீங்கன்னா நரம்பு எலும்புகளை பலப்படுத்தக்கூடியது. மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, தோள்பட்டை வலி, பாத வலி, பாத எரிச்சல், கை கால் எரிச்சல், கை கால் குடைச்சல், நரம்பு வலி, நரம்பு இழுக்கிறது, உடல் வலி, உடல் அசதி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழுலேருந்து பத்து நாளையில் உங்களுக்கு படிப்படியாக நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். கடுமையான மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், எலும்பு தேய்மானம், எலும்பு வலி கூட மூணு மாதம் தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இருந்த இடம் தெரியாமல் போகும். பெண்களோட கர்ப்பப்பையை இந்த பொடி பலப்படுத்தும். குழந்தையின்மை பிரச்சனை இருக்கிறவங்க கணவன் மனைவி ரெண்டு பேருமே தொடர்ச்சியாக மூணுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் நம்பிக்கையை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உறுதி. சிலருக்கு ஒரு மாதத்துலேயே ரிசல்ட் கிடைக்கும், இன்னும் சிலருக்கு மூணு மாதம் ஆகும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம்தான்.
இந்த பதினாறு மூலிகை கலந்த பொடி வாங்கினவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நல்ல ரிசல்ட் சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுலேருந்து ஒரு பத்து நாளையில் நல்ல ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒருத்தர் வாங்கிட்டு ஒரு ஒன் வீக்கில் நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்குன்னு இன்னும் ரெண்டு பேருக்கு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆண்களோட விந்து எண்ணிக்கை ஜீரோவில் இருந்தால் கூட மில்லியன்ஸ் வரைக்கும் கொண்டு போகும். அடுத்தது பக்கவாதம், முடக்குவாதம் பிரச்சனை இருக்கிறவங்க தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா பக்கவாதம், முடக்குவாதத்துலேருந்து வெளியே வரலாம். மூளைக்கு போகிற நரம்பு இது பலப்படுத்தும், இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். ஃபஸ்ட்டு இந்த மூலிகை பொடியை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பூனைக்காளி விதை வாங்கிக்கோங்க. இந்த விதையிலேருந்து மேல் தோலை மட்டும் நீங்கள் எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு சின்ன உரலில் இந்த பூனைக்காளி விதையை போட்டு நல்லா தட்டுங்க. சில விதை பார்த்தீங்கன்னா தோல் ஈஸியாக வந்துடும், சிலது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த மாதிரி மேல் தோலை மட்டும் எடுத்துருங்க. உள்ளே இருக்கிற விதையை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். நம்ம எடுத்து வச்சுருந்த நூறு கிராம் பூனைக்காளி விதையும் தோல் உரித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது நூறு கிராம் அளவுக்கு நிலப்பனங்கிழங்கு எடுத்துக்கோங்க. மூணாவது மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா சீமை அமுக்கரா கிழங்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற எல்லா ஐட்டம்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. இந்த மூணுத்தையும் இப்போ நம்ம புட்டவியல் செஞ்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு இட்லி குண்டானில் இரநூறு மில்லி அளவுக்கு பசும்பால் சேர்த்துக்கோங்க. இரநூறு மில்லி அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரே ஒரு இட்லி தட்டில் நம்ம எடுத்து வச்சிருந்த பூனைக்காளி விதை, சீமை அமுக்கரா கிழங்கு, நிலப்பனங்கிழங்கு இந்த மூணுத்தையும் வச்சுருங்க.
ஸ்டவ்வை நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இது பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். ஒரு ஏழு இல்லைன்னா பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கும். இப்போ இந்த மூணு மூலிகையும் நீங்கள் வெயிலில் காய வைக்கணும். ஒரு ரெண்டு நாள் நீங்கள் வெயிலில் காய வச்சாலே போதும். அடுத்தது நாலாவது மூலிகை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். ஜாதிக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு எடுத்தாலே போதும். இந்த மாதிரி ஒரு சின்ன உரலில் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இருபத்தஞ்சி கிராம் அளவுனா ஒரு நாலு இல்லை அஞ்சு பீஸ் ஜாதிக்காய் போதுமானதாக இருக்கும். அடுத்தது ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம இந்த ஜாதிக்காயை வறுத்து எடுக்க போகிறோம். ஸ்டவ்வை நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக வறுத்து எடுத்தாலே போதும். அடுத்தது இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு ஜாதி பத்திரி வாங்கிக்கோங்க. இதையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஜாதி பத்திரி. இந்த ரெண்டுத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வறுத்தாலே போதும். அடுத்தது ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. ஃபேன் காற்று கீழே ஆறினாலே போதும். அடுத்தது அதே கடாயில் நூறு கிராம் அளவுக்கு முருங்கை விதை எடுத்துக்கோங்க. முருங்கை விதை பார்த்தீங்கன்னா நீங்கள் சுத்தம் செஞ்சு எடுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா தூசி, மண், கல் இந்த மாதிரி இருக்கும். ஒரு முறத்தில் போட்டு பிடைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுத்தாலே போதும். இதையும் நீங்கள் ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. அடுத்தது இதே கடாயில் நூறு கிராம் அளவுக்கு வெள்ளரி விதை எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளரி விதையை நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தாலே போதும். இதையும் ஃபேன் காற்று கீழே ஆற வச்சுருங்க. அடுத்தது நூறு கிராம் அளவுக்கு பூசணி விதை, அதாவது பச்சை பூசணி விதை எடுத்து இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் வறுத்தாலே போதும். அதுக்கப்புறமா இதையும் நீங்கள் ஆற வச்சுருங்க. அடுத்தது நம்ம கொப்பரை தேங்காய் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு கொப்பரை தேங்காயை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கொப்பரை தேங்காயை நீங்கள் காய வைக்கவும் கூடாது, வறுக்கவும் கூடாது. அப்படியே தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த எல்லா மூலிகையும் ஒரு தூக்கில் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சீமை அமுக்குரா கிழங்கு, பூனைக்காளி விதை, நிலப்பனங்கிழங்கு மூணு நாள் காய வச்சு எடுத்தது. அடுத்தது முருங்கை விதை, ஜாதி பத்திரி, ஜாதிக்காய். அதுக்கு அடுத்தது நம்ம வறுத்து எடுத்து வச்ச பூசணி விதை, வெள்ளரி விதை.
அடுத்தது நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருந்த கொப்பரை தேங்காய் இது எல்லாத்தையும் போட்டுருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு கோரைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. அடுத்தது நூறு கிராம் அளவுக்கு சாலா மிசிறி சேர்த்துக்கோங்க. இந்த சாலா மிசிறி பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். அடுத்தது ஐம்பது கிராம் அளவுக்கு நீர்முள்ளி விதை எடுத்துக்கோங்க. இதையும் இது கூட சேர்த்துருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கை பிசின். முருங்கை பிசின் பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த முருங்கை பிசினை வந்து நீங்கள் முறைப்படி சுத்தம் செய்யணும். இது எப்படி முறைப்படி சுத்தம் செய்யணும்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் கடையில் வாங்கும்போதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குப்பையாக தான் இருக்கும். இதை நீங்கள் கழுவி எடுத்து காய வச்சு சுத்தம் செஞ்சு தான் நீங்கள் பயன்படுத்தணும். நூறு கிராம் அளவுக்கு முருங்கை பிசின் எடுத்துக்கோங்க. அடுத்தது நூறு கிராம் அளவுக்கு மாதுளை விதை. இந்த மாதுளை விதையும் பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கோங்க. நூறு கிராம் அளவுக்கு மாதுளை விதையை சேர்த்துட்டு இந்த எல்லா பொருட்களையும் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற மாவு மிஷினில் கொடுத்து நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி வாங்கிக்கோங்க. இதை நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்க முடியாது. இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்தது இது கூட நம்ம இன்னும் ரெண்டே ரெண்டு மூலிகை சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓரிதழ் தாமரை பொடி. இதை வந்து நீங்கள் பவுடராகவே சேர்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நெரிஞ்சில் பொடி. இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பவுடராகவே சேர்த்துக்கலாம். நம்மளோட பதினாறு மூலிகை கொண்ட பொடி ரெடி. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு தான். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதிலிருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு டம்ளர் பாலில் கலந்து குடிக்கணும். இதை காலையில் வெறும் வயிற்றில் சாயந்தரம் ஒரு ஆறு மணி ஏழு மணி போல் ஒரு வாட்டி குடிச்சிருங்க. இதை நீங்கள் வெறும் வயிற்றில் தான் குடிக்கணும்னு கிடையாது. சாப்பிட்டதுக்கு ஒரு அரை மணி நேரம் கழித்து கூட குடிக்கலாம். ஆனால் காலையில் மட்டும் ஒரு வேளையாவது வெறும் வயிற்றில் குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பதினாறு மூலிகை கொண்ட பொடி பார்த்தீங்கன்னா இயற்கை வயகரா பொடினே சொல்லலாம். செயற்கை வயகரா வாங்கி பயன்படுத்துகிறத விட இந்த பொடியை நீங்கள் பயன்படுத்தலாம். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. இதோட நன்மைகள் பற்றி பார்க்கலாம். ஏழு நாளையிலே பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், எலும்பு பலவீனம், எலும்பு வலி, நரம்பு வலி, நரம்பு இழுக்கிறது, பாத வலி, பாத எரிச்சல், பாத மதமதப்பு, கை கால் குடைச்சல், இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும்.
இது குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா உடல் சோர்வு, உடல் வலி, உடல் பலவீனம் வரவே வராது. சுறுசுறுப்பாக வேலை செய்யலாம். இது பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தையும் குறைக்கும். சர்க்கரை நோயால் இல்லைன்னா ரத்த சோகையினால் மெலிந்த உடலை கூட இது தேற்ற வைக்கும். இன்னும் சிலருக்கு மஞ்சள் காமாலை இல்லைன்னா ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நோயினால் கூட உடல் மெலிவு ஏற்படும். அவங்க கூட இதை ட்ரை பண்ணலாம், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முடக்குவாதம், பக்கவாதம் பிரச்சனை இருக்கிறவங்க தொடர்ச்சியாக ஒரு ஆறு மாதம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அதிலிருந்து நீங்கள் மீண்டு வரலாம். இது பார்த்தீங்கன்னா மூளைக்கு போகிற ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். அதனால் செயலிழந்த கை காலை கூட வேலை செய்ய வைக்கும். அடுத்தது முக்கியமான குறிப்புக்கு வருவோம். ஆண்மை குறைவு, விந்து முந்துறது, விந்து நீர்த்து போய் இருக்கிறது, விரைப்புத்தன்மை சுத்தமாக இல்லாமல் இருக்கிறவங்க இந்த பொடியை எடுத்துகிட்டு வரலாம். ரொம்ப அருமையான ரிசல்ட் கிடைக்கும். இந்த பாலை குடித்த அரை மணி நேரத்தில் உடலில் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். துவண்டு போன ஆணுறுப்பை அரை மணி நேரத்தில் வேலை செய்ய வைக்கக்கூடிய அருமையான பொடி இது. ஆணுறுப்பு ரொம்ப சிறுசாக இருக்குது, சுத்தமாக எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லாமல் இருக்குதுன்னு சொல்கிறவங்க கூட இதை சாப்பிட்டு பலன் அடையலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலருக்கு உடலுறவில் எந்த ஒரு நாட்டமும் இருக்காது, அவங்க கூட சாப்பிட்டு பலன் அடையலாம். இப்போ இருக்கிற இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா தவறான பழக்க வழக்கங்கள், தவறான வாழ்க்கை முறை, உணவு முறை, இந்த மாதிரி நிறைய காரணத்தினால ஆண்மை குறைவு ஏற்படுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே கூட சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டப்படுறாங்க. இதனால் கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தையின்மை பிரச்சனை கூட ஏற்படும். இவங்களுக்கு இந்த மூலிகை பொடி ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களும் இந்த மூலிகை பொடியை எடுத்துகிட்டு வரலாம். கர்ப்பப்பை சார்ந்த எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் சரியாகும். பெண்களுக்கு சத்து பற்றாக்குறையினால் வரக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். மாதவிடாய் நேரத்தில் வரக்கூடிய அதிகமான முதுகு வலி, அதிக இரத்தப்போக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகளை கட்டுக்குள் கொண்டு வரும். அடுத்தது இது குடிக்கிறது மூலயமா பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், மனப்பதட்டம் சரியாகும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், பதட்டம், பயம் இதனாலேயே ஆண்மை குறைவு ஏற்படுது. உடல் உறவில் நாட்டம் இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனைகளும் சரியாகும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா உடலை இரும்பாக்கக்கூடிய பொடி இது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.